நிறைய பெண்கள் வேலைக்காகவும் அவங்களோட படிப்புக்காகவும் வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட கவர்மெண்ட்லேருந்து கம்மியான ஃபீஸில் மகளிர் விடுதி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விடுதிக்கு போகிறதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இது வந்து அந்த ஹாஸ்டலோட டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து கவர்மெண்ட்லேருந்து வேலைக்காக வர பெண்களுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஹாஸ்டல் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அப்புறம் அங்கே உள்ள வசதிகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பயோமெட்ரிக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிசிடிவி, அப்புறம் ஒய்ஃபை, 24 மணி நேரமும் நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தண்ணீர் வசதி நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கழிப்பறை வசதியும் இருக்குதான். நெக்ஸ்ட் வந்து கீசர் இருக்குது. அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் இருக்குது. அதுக்கப்புறம் அயன் பாக்ஸு, கூடுதல் வசதிகள் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு வந்து பாதுகாக்கிற அறை இருக்குதான். அப்புறம் வந்து ஏர் கண்டிஷனர் அறை இருக்குது. வாசிப்பு அறைன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பொழுதுபோக்கு ஓய்வறைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த 3 டாட்ல உள்நுழைக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போய்க்கோங்க. விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா என்னென்ன விதிமுறைகள்லாம் இருக்குது, என்னென்ன ஒழுங்குமுறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பேரா மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பணிபுரியும் பெண்கள் விடுதிக்கான பொது விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நடத்தை மற்றும் ஒழுக்கம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதையும் வாசிச்சு பார்த்துக்கோங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீட்டான ட்ரெஸ் தான் போடணும். அப்புறம் வந்து ஆயுதங்கள் எதுவுமே நம்ம வந்து வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதை வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு விடுதி பராமரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ரூமு, அதுக்கப்புறம் பாத்ரூமு, உங்களோட படுக்கைகள் அது எல்லாமே நம்ம வந்து தூய்மையாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த 3 டாட்டில் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா என்னென்ன மாவட்டங்களில் இந்த ஹாஸ்டல் இருக்குங்கிற டீட்டெயில் எல்லாமே வரும். அதில் உங்களோட மாவட்டம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஹாஸ்டலோட பிக்சர் வரும். நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த ஹாஸ்டலோட டீட்டெயில்ஸ், அப்புறம் எவ்வளோ ஃபீஸு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதோட அட்ரஸும் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த கூடுதல் தகவல்கள் அப்படின்னு இருக்குல்ல, அதில் போனீங்க அப்படின்னா அந்த ஹாஸ்டலோட அட்ரஸ், அப்புறம் அங்கே என்னென்ன வசதிகள்லாம் இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அதுக்கு அருகாமையில் என்னென்ன இருக்குது, அறை வந்து எப்படி இருக்குங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மாதாந்திர கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு 3500 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு 600 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் புக் now அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரெசிடென்ட் டைப் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டு உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேமை இந்த பாக்ஸில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் இதில் கொடுத்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை இதில் கொடுத்துட்டு உங்களோட மெயில் ஐடி என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, உங்களோட கண்ட்ரி கேட்டிருக்காங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எமர்ஜென்சி கான்டாக்ட் நேம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட நேம் வந்து கொடுத்துக்கோங்க. கீழே வந்து எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பரில் அவங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட age, blood group, next native district கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இல்லை ஒர்க்கிங் உமனான்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. Do you have any medical illness அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ரீசன்ட் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க, அந்த ஃபோட்டோவை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. 10 MBக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டே ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா ரூம் டைப் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டைப் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெட் டைப் கேட்டிருக்காங்க, அதையும் உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டைப் ஆஃப் ஸ்டே கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு ரீசன் ஃபார் ஸ்டே, நீங்கள் வந்து எதுக்காக இங்கே தங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத இதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ரிஃபரன்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆப்ஷன் ஃபார் ஃபுட்டுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்னென்ன டைம் வந்து சாப்பாடு வேணும், காலையில், மதியம் அந்த மாதிரி இருக்கும், அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆர்கனைசேஷன் நேம் கொடுத்துருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஒர்க் ஆஃபீஸ் அட்ரஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வேலை பார்க்குற இடத்தோட அட்ரஸை இதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டிஸ்டன்ஸ் ஆஃப் ஒர்க் பிளேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தங்கியிருக்க இடத்துலேருந்து ஒர்க் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கொடுத்துருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ரூஃப் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. 50 MBக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெஜிஸ்டர் டேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து என்ன டேட்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து how did you know about Thozhi hostel அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து இந்த தோழி விடுதியை வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தீங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்களா, ஏதாவது நியூஸ் பேப்பரில் படிச்சீங்களா, இல்லைனா நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல சொன்னாங்களா அப்படிங்கிற டீட்டெயிலை கேட்டிருக்காங்க. அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்தாலே போதும், நீங்கள் வந்து அந்த ஹாஸ்டலில் போய் தங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.